வணக்கம் நண்பர்களே. இன்று புராண பெயர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். புராண பெயர்கள்: திருவஞ்சிக்குளம், அமைவிடம், ஊர் திருவஞ்சிக்குளம், மாவட்டம் திருச்சூர், மாநிலம் கேரளம். கோயிலின் தகவல்கள்: மூலவர் மகாதேவர், அஞ்சனை களதீஸ்வரர், தாயார் உமையம்மை, தலவிருட்சம் சரக்கொன்றை மரம், தீர்த்தம் சிவகங்கை, பாடல் தேவாரம், பாடியவர்கள் சுந்தரர், அமைவிடம். இக்கோவில் கேரளாவில் சென்னை கொச்சி இருப்பு பாதையில் இரிஞாலக்குடா நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருச்சூரிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்தலம் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். இது சுந்தரர் பாடல் பெற்ற தலமாகும். வழிபட்டோர்கள்: அப்பர், சேரமான் சுந்தரர், சேக்கிழார் முதலியோர் இத்தல இறைவனை வழிபட்டார்கள் ஆவர். பரசுராமர் தாயை கொன்ற பாவம் நீங்க இங்கு வழிபட்டுள்ளார். கழற்றியவார் நாயனாரின் அவதாரம் மற்றும் முத்திரத் தலமாகும். கழற்றறிவார் நாயனார் பெருமா கோதையார் என்னும் சேரமான் பெருமாள் நாயனார் என்றும் அழைக்கப்படுகிறார். நாயன்மார் தொடர்பு: சேர நாட்டை ஆண்ட பெருமா கோதையார் இத்தல இறைவனின் மீது அதிகமான பக்தி கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் மகாதேவரை வணங்கும் பொழுது அவருக்கு இறைவனின் சிலம்பொலி கேட்கும். அதனை கேட்ட பின்பே உணவு உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் இறைவனை வழிபடும்போது சிலம்பொலி கேட்காததால் தன் வழிபாட்டில் குறை இருப்பதாக எண்ணி தன் உயிரை மாய்த்து கொள்ள நினைத்தார். அப்பொழுது அங்கு சிலம்பொலி கேட்டது. அங்கு காட்சியளித்த இறைவன் தான் சோழ நாட்டிலுள்ள சுந்தரர் என்னும் பக்தரின் இனிமையான பக்தி பாடலில் மெய்மறந்து இவரை கவனிக்க முடியாமல் போய்விட்டதாகவும் அதனால் சிலம்பொலி கேட்க சிறிது காலதாமதம் ஆனதாகவும் கூறினார். உடனே மன்னன் சுந்தரரை பற்றி இறைவனிடம் கேட்டறிந்து அவரை தேடி அவரோடு நட்பு கொண்டார். பின்னர் சேர மன்னனின் அழைப்பை ஏற்று சுந்தரர் திருவஞ்சைக்களம் சென்று இறைவனை வழிபட்டுவிட்டு சோழ நாடு பாண்டிய நாட்டு மட்டும் தொண்டை மண்டலம் ஆகிய இடங்களில் உள்ள சிவன் கோவில்களில் வழிபட்டார். அவருக்கு மீண்டும் சேர நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று எண்ணம் எழவே அங்குள்ள பல கோவில்களுக்கு சென்று வழிபட்டு இறுதியாக திருவஞ்சைக்களம் சென்று இப்பூ உலக வாழ்வினை அகற்ற வேண்டி தலைக்கு தலைமாலை என்னும் பதிகம் பாடினார். அதை கேட்ட இறைவன் அவரை அழைத்து வரும்படி சிவகணங்களை அனுப்பினார். அவர்களும் சுந்தரரை ஒரு வெள்ளை யானையில் அழைத்துச் சென்றனர். அப்பொழுது சுந்தரர் தனது உயிர் நண்பனான சேர மன்னனை நினைத்தார். உடனே சேர மன்னன் குதிரை ஒன்றில் அங்கு வந்து சுந்தரரை 3 முறை வலம் வந்து அவருக்கு முன்பாக இறைவனிடப்பின் சென்றடைந்தார். சிறப்புகளின் தொகுப்பு. கேரள பாணியில் இக்கோவில் அமைந்துள்ளது. கேரள முறையை பின்பற்றி இங்கும் வெடிவெடித்து பிரார்த்தனை செய்யும் வழக்கம் உள்ளது. வீதியில் நடுவில் உள்ள பெரிய மேடை யானை வந்த மேடை எனப்படுகிறது. கைலாயத்திலிருந்து வெள்ளை யானை இங்கு வந்து சுந்தரரை கைலாசத்திற்கு அழைத்துச் சென்று பெருமையுடையது இத்தலம். இத்தலத்தின் மூலவரும் மற்றும் பிற சன்னதிகளை பற்றி பார்ப்போம். இத்தல மூலவர் மகாதேவர் என்றும் அஞ்சனை களத்தீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இக்கோவிலில் அம்மன் தனி சன்னதியில் இல்லாமல் மூலவர் கருவறைக்குள் இணைந்து சதாசிவ பாவத்தில் அருள்பாலிக்கின்றார். மூலவர் தரைமட்டத்திற்கு மேல் சில அங்குல உயரமே உள்ளார். இங்கு கணபதி, ஐயப்பன், ஹனுமன், நாகராசா, பசுபதி, சப்தமாதர்கள், ரிஷபம், நந்திகேசன், பள்ளியறை சிவன், பிரதோஷ நிருத்யா, நாகயட்சி, தட்சிணாமூர்த்தி உள்ளிட்டோருக்கான 25க்கும் மேற்பட்ட சன்னதிகள் உள்ளன. சுந்தரருக்கும் சேர மன்னனுக்கும் தனிச்சன்னதி இருக்கிறது. மலைநாட்டிலுள்ள ஒரே திருமுறை தலம் என்ற சிறப்பினை இத்தலம் பெறுகிறது. விழாக்கள் மற்றும் வழிபாட்டு நேரம் இத்தொகுதி. மாசி மாத மகா சிவராத்திரியும் அமாவாசையில் ஆராட்டும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சுந்தரர் கைலாசம் சென்று ஆடி சுவாதி நாளன்று ஆண்டுதோறும் சுந்தரருக்கும் சேரமானுக்கும் அபிஷேகம் செய்து விழா கொண்டாடப்படுகிறது. இந்த ஒரு நாள் மட்டும் தமிழ்நாட்டு முறைப்படி ஆகம பூஜை செய்யப்படுகிறது. இக்கோவில் காலை 5 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். மேலும் மற்ற நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.